எனக்கு வேண்டியது இந்த மாவட்டம், இந்த தொகுதியினுடைய வளர்ச்சி. நான் இன்னைக்கு மேட்டூர் போயிருந்தேன் போன வாரம். மேட்டூர் போனவொடனே நான் கோட்டையூர் அந்த பகுதியில் போனேன். ஒட்டனூர் இந்த பகுதியில் இருக்கு, கோட்டையூர் அந்த பகுதிக்கு போயிருந்தேன். நமக்கு ரொம்ப நாளமா கேட்டுட்டு இருக்கிறோம், இந்த பெரிய பாலம் வேணும், இங்க மேம்பாலம் வேணும், ஒட்டனூர்ல இருந்து கோட்டையூர் அது வரைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் நாகமரையில இருந்து பண்ணவாடி அந்த பக்கம் போனோம், அது பெரிய லெவல் பாலம். அது அதுனா இங்க இருக்கிற ஒட்டனூர் கோட்டையூர்னா கொஞ்சம் சின்னதா இருக்கும் அந்த பாலம். இதுல என்ன பண்ணார் முதலமைச்சர்? நாற்பத்தி ஆறு மாதத்துக்கு முன்பு ஒரு அறிவிப்பு, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நூத்தி பத்து விதியில ஒண்ணு அறிவிச்சார், அவ்வளவுதான். எப்போ நாற்பத்தி ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான். அது நிதி ஒதுக்கல, ஒரே ஒரு பைசா கூட ஒதுக்கல, ஒரு பைசா கூட ஒதுக்கல. இவங்க கட்ட போறது கிடையாது. அதனால இந்த மக்கள் எல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க, இவங்க சொல்லுவாங்க, அறிவிப்பாங்க, அதுல நிதியும் வராது, ஒண்ணும் வராது. அதனால இதெல்லாம் ஏரியூர் பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். உங்களெல்லாம் இன்னும் ஏமாறாதீங்க, எல்லாம் ஏமாறாதீங்க. நீ இவ்வளவு காலமா ஏமாந்ததெல்லாம் போதும். அதனால இன்னும் ஆறு மாதம் பொறுத்துக்குங்க. அதையும் இந்த அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு நான் அறிவிப்பேன். நான் அடுத்தது இன்னொன்னு நான் சொல்றது வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். எதுக்கு தெரியுமா? எதுக்கு? வன்னியர்களுக்கு குறைந்தது தமிழ்நாட்டில் பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வேணும் என டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்பு போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். அதில் அத்துணை என் தம்பிகளும் தங்கைகளும் சகோதரிகளும் அண்ணன்மார்களும் கலந்து கொள்ள வேண்டும். தயாரா நீங்க? தயாரா? நான் தயாரா இருக்கிறேன். உங்களுக்காக எத்தனை நாள் வேணா உள்ள இருக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். எனக்கு வேண்டியது உங்களுக்கு படிப்பும் உங்களுக்கு வேலையும் வேணும். அந்த தான் என்னுடைய நோக்கம். இத படிப்பும் வேலையும் உங்களுக்கு ஸ்டாலின் நிச்சயமா கொடுக்க மாட்டார். ஸ்டாலின் மட்டும் இல்ல, அவங்களோட கை கூலிகள் சுத்திட்டு இருக்கிறாங்க, ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இப்ப யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதனால இனி நாம ஏமாற தயாரா கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு என்ன தீர்ப்பு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக கொடுத்துக் கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு நாட்கள், பதினைந்து நாட்கள் ஆகிறது. ஆயிரத்தி முன்னூத்தி பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க. இவ்வளோ நாள் கழித்தும் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் ஐயா? எங்க இருந்து வந்தது அந்த தைரியம் உங்களுக்கு?
உங்களுக்கு உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டுனா ஓடுறீங்களே உச்ச நீதிமன்றத்துக்கு. கிட்னி திருடுறதுக்கு அவனை காப்பாத்திட்டு நீ ஓடுற உச்ச நீதிமன்றத்திற்கு. மணல் திருடுறவங்களுக்கு காப்பாத்திட்டு நீ உச்ச நீதிமன்றம் ஓடுற. மலையை திருடினவன் காப்பாத்திட்டு நீ உச்ச நீதிமன்றம் ஓடுற. அதே உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நீ கொடுத்துட்டு போன்னு சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு நாள் ஆகியும் ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? நீ செய்யற இந்த வன்னிய சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்கிற. நீதான் முதலமைச்சர், ஒரு மாதத்துல கையெழுத்து போட்டு முடிச்சிருக்கலாம். ஒரே மாதம் தான் தேவை. அது செய்ய போறது கிடையாது. அதனால்தான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களே, வன்னியர் சொந்தங்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்கள் ஒரு ஓட்டு கூட திமுக போடக்கூடாது. எவ்வளவு பெரிய துரோகத்தை திமுக அந்த மக்களுக்கு செஞ்சிருக்கு. இது நான் சாதாரண துரோகமா நான் பார்க்கல, சாதாரண துரோகம் கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு உயிர் தியாகம் செய்து எத்தனை போராட்டங்கள் செய்து கிடைத்த இந்த இடஒதுக்கீடை அதை ரத்து பண்ணிச்சு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. பிறகு உச்ச நீதிமன்றம் சென்றோம், அங்கே இந்த தீர்ப்பை கொடுத்தார்கள். அதனால இதெல்லாம் நீங்கள் சாதாரண துரோகமா பார்க்காதீங்க. இந்த மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கு துரோகம். இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. அந்த அது அந்த அடிப்படையில் தான் நான் பார்க்க வேண்டும். அதனால்தான் நான் சொல்றேன், நான் நீங்க எல்லோரும் வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம், ஒன்றாக போவோம். இந்த பகுதி, இந்த மாவட்டம், இந்த இந்த பகுதி வளம் பெற, வளர்ச்சி பெற வேண்டும். உங்க பிள்ளைங்க வெளியில போன பிள்ளைங்க எல்லாமே மீண்டும் இங்க வர வேண்டும். அது என்னால முடியும். நீங்க எல்லாமே ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க. ஆனா அப்படி நிலம் வச்சிருக்கவங்க பிள்ளைங்க எங்க வேலை செய்யறாங்க? கூலி வேலை, கல் உடைக்கிறது, கொத்தனார் வேலை, குவாரியில போய் வேலை செய்யறாங்க. தண்ணி மட்டும் இங்க அங்க போற தண்ணி, வீணா போற தண்ணி இங்க எடுத்துட்டு வந்து உங்க ஏரியில விட்டுனா, உங்க கிணத்துலயும் போற தண்ணி அடிஞ்சுன்னா அவன் கால் மேல கால் போட்டுன்னு விவசாயம் பண்ணிட்டு சுயமரியாதையோட இங்க வந்து வாழ்வாங்க. போய் ஒரு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதான் எங்களுக்கு வேணும், அதான் எங்களுக்கு வேணும். அதுதான் இந்த அன்புமணி ராமதாஸ் நிச்சயமா உங்களுக்கு செய்வான், உறுதியா செய்வான். எவ்வளவு கனவுகள் எனக்கு இருக்கு இந்த மக இந்த மக்களுக்கு, இந்த மாவட்டத்திற்கு. ஏன்னா நான் உங்களுக்கு நான் என் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டவன். காரணம் என்ன, தொடக்கத்திலிருந்து இது நம்ம கட்சியினோட கோட்டை. ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி என்னை நீங்க உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். அதெல்லாம் என்னால வாழ்க்கையில நான் கடைசி வரைக்கும் என்னால மறக்க முடியாது, மறக்க முடியாது. அந்த ஆதகம் தான் எனக்கு இருக்குது. எப்போ இங்க வந்தாலும் சரி எனக்கு அந்த வெறி, என்னடா இப்படி இருக்குது, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ செய்யலாமே இந்த மக்களுக்கு.
இவ்வளவு கொண்டு வரலாமே. அதனால இதையெல்லாம் நீங்க நிச்சயமாக மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றிக்கொள்ளுங்கள். வருகின்ற தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். இது தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைய வேண்டும். திமுக பெண்களுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, ஊழல் செய்கின்ற ஆட்சி, அரசு ஊழியர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு ஆட்சி திமுக ஆட்சியை திமுக ஆட்சியை நாம் விரட்டி அடிப்போம், விரட்டி அடி அடிப்போம். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். ஆக இங்க இருக்கின்ற பெண்ணாகரம் தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், வாருங்கள், எங்கள் பின்னால் வாருங்கள். உங்களுக்கு விடுதலை, உங்கள் மக்களுக்கு விடுதலை, திமுக பிடியிலிருந்து விடுதலை நாம் பெற்று அடைவோம். இந்த ஊழல் திமுக, மக்கள் விரோத திமுக, கஞ்சா திமுக, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, கஞ்சா விற்கின்ற ஆட்சி, பெண்களை நாசப்படுத்துகின்ற ஆட்சி இந்த திமுக ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, அரசு ஊழியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, வணிகர்களுக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்புவோம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.